வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்ல இருந்து வெறும் 100 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே அது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பிரீமியர் நகர்லயே ஒரு அருமையான ஒரு வீடுங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஏரியாங்க. எல்லாமே வீடுகளாக தான் இருக்குங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா 2.5 சென்ட்டுங்க. கிழக்கு பார்த்து வீடு கட்டிக்கிறாங்க. சைட்டு பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து இருக்கு. உங்களுக்கு 2.5 சென்ட்ல 1200 ஸ்கொயர் ஃபீட்ல கீழ் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் கிரவுண்ட் ஃப்ளோரும் ரெண்டு சேர்த்து 1200 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டிக்கிறாங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா மொத்த ரேட்டு 51 லட்ச ரூபா சொல்றாங்க. இது கண்டிப்பா உடனடி கிரைனா இதுல இருந்து நம்ம அனுசரிச்சு வாங்கலாங்க. இந்த வீடு பிடிச்சவங்க நேரா வந்து பாருங்க, வீட்டுல கூட்டிட்டு போய் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓனர் கிட்ட டைரக்டா உட்காந்து நீங்க பேசிக்கலாம். ரேட்டு கண்டிப்பா நான் சொன்னதாங்க. உடனடி கிரைனா நாங்க ரேட்டு உங்களுக்கு உடனே அனுசரிச்சு வாங்கி தரலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் இது ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணி தரோம்னு சொன்னாலும் இந்த வீட்டுக்கு கண்டிப்பா லோனும் நம்ம அரேஞ்ச் பண்ணி தரலாங்க. வீடு பார்த்தீங்கன்னா உள்ள பாருங்க, இது என்ட்ரன்ஸ் கிழக்கு பார்த்து நட வச்சிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஹாலு மேல வந்துட்டு போறதுக்கு டேர் கேஸ் வந்துட்டு உள்ள அந்த ஹால்லேயே வச்சிருக்காங்க. இது கிச்சன் பாருங்க, கிச்சன் எல்லாமே வேலையெல்லாம் முடிச்சு வச்சிருக்காங்க. இது ஒரு கீழே ஒரு பெட்ரூம்ங்க. அதுலயே பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூமும் சேர்ந்து இருக்குதுங்க. அட்டாச்சு பாத்ரூமு கீழே அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பெட்ரூமு பாருங்க. மேலே நம்ம போய் காமிக்கிறேன். மேலே பார்த்தீங்கன்னா அதுலேயே ஒரு பெட்ரூமும் ஒரு ஹாலு சேர்ந்து இருக்குதுங்க. மேலே அதே போக வெளியே சிட் அவுட்டு தனியாக வெளியே சிட் அவுட்டு இருக்குங்க. பாருங்க, மேலேயும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்கு. மேலே பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமுங்க, பெரிய பெட்ரூமு. மொத்த ரேட்டு நான் சொன்னதாங்க 51 லட்சம். கண்டிப்பாக இதுல இருந்து ரேட்டு அனுசரித்து வாங்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.